ஐயம் தெளிவோம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு பகுதியில உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அழகான கேள்விகளுக்கு ரொம்ப எளிமையா வீட்டு முறை வைத்தியத்தை வந்து சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி சுக்குமல்லி காஃபி அந்த துகள் எப்படி செய்யறது அப்படின்றத ஐயாட்ட கேட்கலாம். ஐயா, கடந்த பகுதியில் சொன்னீங்க சுக்குமல்லி காஃபி அப்படின்றது எல்லாம் ஒரு காலத்துல குடிச்சுட்டு இருந்தோம், இப்பெல்லாம் மறந்துட்டோம். அது எப்படி தயாரிக்கிறது அதை பத்தி சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் சுத்தி முறை இருக்கு இல்லையா? sukku இருக்குது, மல்லி இருக்குல்ல, தனியான்னு சொல்லுவாங்க, கொத்துமல்லி விதை, அதையும் சுத்தம் பண்ணுங்க. அந்த கொத்துமல்லி விதையை எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அதனுடைய சாறில் போட்டு ஊற வைக்கணும். அப்படியே மேலே அப்படியே ஊற வச்சுட்டு அது அப்படியே ரொம்ப இருந்தால் போதும், இப்படி மிதக்கணும்னுலாம் கிடையாது. சாறு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும் கிடையாது. அப்படியே சம அளவாக போட்டு ஊற வச்சுட்டு ஒரு இரவு சாயங்காலம் 6 மணிக்கு ஊற வச்சுட்டு காலைல 6 மணிக்கு எடுத்துகிட்டு அதை வந்து வெயிலில் உலர்த்திடணும். அதை தூள் செஞ்சு வச்சுக்கணும். அது வெயிலில் உலர்த்தினதை தூள் செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த 4 sukku சுத்தம் பண்ணிங்க இல்லையா, அந்த 4 சுக்கை நீங்கள் எடுத்து ஒன்றா கலந்து இந்த மல்லித்தூளையும் ஒன்றா கலந்து அதுக்கு தேவையான அளவுக்கு கருப்பட்டியை தான் பயன்படுத்தணும். கருப்பட்டியை பயன்படுத்தணும். பனஞ்சர்க்கரைன்னு கிடைக்கும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பனை வெல்லம் இருக்கு இல்லையா, பனை வெல்லம், கருப்பட்டின்னுவாங்க. இந்த கருப்பட்டி மூணு இதுதாங்க சுக்கு மல்லி காஃபினா இதுதான். அது பேரே பாருங்க, சுக்கு மல்லி காஃபி. அப்புறம் இதில் அதை சேர்க்கறது இதை சேர்க்கறது, நாங்கள் அதை சேர்த்துக்கிறோம் இதை சேர்க்குறோம் அதை போகிறோம், அதெல்லாம் செய்யவே கூடாது. இந்த 4 முறையில் சுத்தி செய்யப்பட்ட சுக்கை சேர்த்து விட்டாலே வாதம் இருந்தாலும் போகும், பித்தம் இருந்தாலும் போகும், கபம் இருந்தாலும் போகும். அப்புறம் இதில் எதுக்கு அந்த மூலிகை சேர்க்குறேன் இந்த மூலிகை சேர்க்குறேன், நன்னாரி சேர்க்குறேன், அதிமரத்தை சேர்க்குறேன், ஆத்தப்பூ சேர்க்குறேன், வெள்ளைப்பூண்டை சேர்க்குறேன், வெங்காயத்தை சேர்க்குறேன்னு தவறு. நம்முடைய பாரம்பரிய முறை என்பது sukku, மல்லி, கருப்பட்டி, இவ்வளோதான், இந்த அளவு தான். அப்போ 4 விதமாக சுத்தி செய்த சுக்கை வந்து நம்ம எடுத்துக்கிட்டாவே வாத பித்த கப உடம்பு மூன்றுக்கும் இது போதுமானது. மல்லியை நீங்கள் எலுமிச்சம்பழ சாறில் ஊற வைத்து அதன் பிறகு வெயிலில் காய வைத்து அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் காம்பினேஷன். இதுக்கு வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில கொஞ்சம் பேர் காரமாக குடிப்பாங்க, அப்போ sukku கொஞ்சம் எச்சா இருக்கணும், அதிகமாக இருக்க வேண்டும். சில பேர் கொஞ்சம் இனிப்பாக கொடுப்பாங்க, அப்போ கருப்பட்டி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இதை வந்து அந்த தனியா வந்து நிறைய பயன்பாட்டுக்கு வருது. இப்படி சுத்தம் செய்யப்பட்ட தனியா வந்து நிறைய பயன்பாட்டுக்கு வருது. அதை நாளைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு அதை பற்றி. ஆனால் சுக்கு மல்லி காஃபியை இப்படி தான் காலையில் எழுந்தவுடன் இந்த சுக்கு மல்லி காஃபியை குடிச்சிங்கன்னா உடம்பில் இருக்கிற வாதமும் பித்தமும் கபமும் போய்விடும். உடம்பில் இருக்கக்கூடிய வாதமும் பித்தமும் கபமும் போய்விடும். இது மூன்றும் போய்விட்டாலே நோயற்ற தன்மைக்கு உங்கள் உடல் தயாராகிவிடும். சுக்கு மல்லி காஃபி நம்ம வீட்டு காஃபி.
சுக்குமல்லி காப்பி, சுக்குமல்லி பானம் என்று தான் சொல்வார்கள். காஃபிங்கிறது நம்ம இந்த வார்த்தையை சேர்த்துக்கிறோம். சுக்குமல்லி பானம், பானம் என்பது தான் நம்முடைய பெயர். இது கடைசியில் வந்து இந்த காப்பின்னு வந்துருச்சு, விட்டுருங்க. இந்த சுக்குமல்லி பானத்தை வந்து பயன்படுத்துங்கள். இதை நீங்கள் விற்பனையும் செய்யலாம், நல்ல பேர் கிடைக்கும். இதை நீங்கள் தயாரித்து ஒரு பிராண்ட் வச்சுக்கலாம். இப்படி பிராண்ட் வச்சு கூட இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஐயா, ரொம்ப எளிமையாகவே நம்மளோட பாரம்பரிய பானமான சுக்குமல்லி பானம் எப்படி தயாரிக்கிறது, அதை குடிச்சா அது ஒன்று மட்டும் போதும் உடல் ஆரோக்கியத்துக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த தனியா பற்றி சொல்லும்போது என்ன தனியாக விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. கேட்டீங்களா? நாளை பகுதி தானே அது?
நாளைக்கு பேசுவோம்.
நாளை நிறைய விஷயங்கள் இருக்கு போல அதில்.
இல்லை, ஆமாம், தனியாங்கிறது ரொம்ப விஷயம்.
ம்
சுக்குமல்லி காஃபி மாதிரி தனியாலேயே நிறைய விஷயங்கள் செய்யலாம்.
சரி, நிச்சயமா என்ன மாதிரி நேயர்கள் காத்துட்டு இருப்பாங்க.
நாளைக்கு பார்ப்போமே, தனியாக சொல்கிறேன். உனக்கு தனியாக சொல்கிறேன், நீ நேயருக்கெல்லாம் சொல்லிக் கொடு.
சரி, நிச்சயமாயா. சரி, இன்றைய பகுதியில எப்படி சுக்குமல்லி பானம் நம்மளோட பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கணும் அப்படின்ற விஷயங்களை ரொம்ப அழகா சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் விளக்குனாங்க. சரி, நாளைய பகுதியில தனியாவோட சிறப்பு குணங்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. நாளைய பகுதியில உங்களை சந்திக்கிறேன்.